வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் உளுந்து புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடணும். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், உளுந்தம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். அரை கப் புழுங்கல் அரிசி சேர்த்து வறுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிடணும். இப்போ உளுந்தும் அரிசியும் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடணும். இப்போ இதில் வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கிடணும். பாருங்கள், இது பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கிடணும். கட்டி கட்டியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், இதை அரைச்சாச்சு. இப்போ கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதை இட்லி பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சுக்கிடணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இட்லி தட்டில் துணியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இதை பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ புட்டு வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ புட்டு நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். துருவன தேங்காய் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடணும். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிடணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.